Hi friends, welcome back to Sri Art and Creation. இந்த வீடியோவில் நம்ம வந்து பிளவுஸ் தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு எவ்வளோ அப்படின்றத வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நார்மல் பிளவுஸ் தைக்கிறதுலேருந்து அந்த ப்ளவுஸ்க்கு பஃப் ஸ்லீவு எல்லாமே வச்சு தைக்கிற அளவுக்கு ஸ்லீவோட லென்த் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அந்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும், அப்படி இல்லை நான் பிகினர்ஸ் அப்படின்னாலும் இப்போ தான் நான் ஸ்டிச் பண்ணி பழகுறேன் அப்படின்னா கூட நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஈஸியாகவே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து சுடிதார் டாப் தைக்கிறதுக்கு துணி அளவு வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இப்போ நான் ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஒரு ப்ளவுஸ் பிட் தான். நார்மல் பிளைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த கிளாத் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிளாத் எடுக்கிறப்போ நீங்கள் பிட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் பீஸில் கிழிச்சு அந்த ரோல் ஃபுல் ரோல் வரும்ல, அதில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அளவு வந்து இதுதான், இந்த மாதிரி தான் இருக்கும். Eighty nine centimetre into hundred சென்டிமீட்டர்னு போட்டிருக்காங்கல்ல, அப்படின்னா இதோட நீளம் வந்து ஒரு மீட்டர் இருக்கும், அகலம் வந்து எண்பத்தொம்போது சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம துணியோட நீளம், அகலம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சு எப்படி மெஷர் பண்ணுறது துணியோட அளவு எல்லாத்தையும் அப்படின்றதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போயுமே துணியோட அகலத்தில் இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கும், நீளத்தில் வந்து நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அகலம் அப்படின்றது இந்த ரெண்டு செல்வேஜ், ரெண்டு கரை பகுதிக்கு நடுவில் உள்ள பகுதியை தான் நம்ம அகலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிளாத்தில் கொடுத்துருந்த மாதிரி இந்த எண்பத்தி ஒம்பது அப்படின்னு கொடுத்துருக்கிறது வந்து இந்த துணியோட அகலம், நூறு அப்படின்றது இந்த துணியோட நீளம். இப்போ நம்ம இதை டேப் வச்சு மெஷர் பண்ணி பார்த்துடலாம். டேப்பில் வந்து சென்டிமீட்டர் சைடு எடுத்துக்கோங்க. இந்த துணியோட அகலத்தை நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னா இப்போ துணி வந்து ரெண்டு ஃபோல்டில் இருக்குது, அகலம் வந்து நமக்கு இந்த இடம் இங்கேருந்து இந்த பகுதி இது வந்து நாற்பத்தஞ்சு இருக்குது, நாற்பத்தி நாலரை இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ எண்பத்தொம்போது சென்டிமீட்டர் இது வந்து கரெக்டாக இருக்குது துணியோட அகலம். நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு துணியோட அளவு வந்து நமக்கு பத்துமா பத்தாதா அப்படின்றத வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து தையலுக்கு புதுசாக இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு துணி வாங்க தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி தான் வாங்கணும். அப்படி இல்லைன்னா துணி வந்து நமக்கு பத்தாமல் இருக்கிற மாதிரி இருக்கும், தைக்கும் போது நிறைய ஜாயிண்ட் போடுற மாதிரி ஆயிடும். இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் அப்படின்றது வந்து இந்த துணியோட நீளம்.
இந்த மாதிரி ஒரு பிசுறு பகுதியிலேருந்து இன்னொரு பிசுறு பகுதி வரைக்கும் இந்த மாதிரி நீளமாக அளந்தோம்னா இதுதான் இந்த துணியோட நீளம். இது வந்து நூறு சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு மீட்டர் கிளாத்து. இந்த ஒரு மீட்டர் கிளாத் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து செட் ஆகும் அப்படின்றது தான் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து ஒரு மீட்டர் கிளாத் எடுப்பாங்க, எண்பது பாயிண்ட் கிளாத் எடுப்பாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் லென்த்தே அதிகமாக போடுறாங்க. அப்படின்றப்போ ஒரு மீட்டர் கிளாத்து தான் வந்து தேவைப்படுது. இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுவோம் அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு நான் வந்து பேப்பர் பேட்டர்ன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு போட்டு காமிக்கிறேன். இந்த மெத்தடில் தான் கட் பண்ணணுமா என்ன ஏது அப்படின்றத, எந்த மெத்தடில் நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து பேக் பார்ட் எந்த இடத்துல எடுப்போம், ஃப்ரண்ட் பார்ட் எந்த இடத்துல எடுப்போம், அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஒரு பேப்பர் கட்டிங் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ இது வந்து இந்த அளவு தான் அந்த அளவு தான் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு நார்மலாக ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து பேக் பார்ட்டோட, இது வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டோட பேப்பர் கட்டிங். நம்ம பேக் பார்ட் எப்பயுமே எந்த இடத்துல எடுப்போம்? ஃபஸ்ட்டு பேக் பார்ட் தான் கட் பண்ணுவோம். எந்த ப்ளவுஸாக இருந்தாலுமே இந்த மாதிரி டபுள் ஃபோல்டில் இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணி வச்சுருப்போம். இதில் இந்த இடத்துல கீழே எடுப்போம். இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து இந்த இடத்துல எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட் வந்து இந்த மாதிரி கிராஸ்லேயும் வச்சு போடுவாங்க, ஸ்ட்ரைட் கட்டும் போடுவாங்க. இது நீங்கள் எந்த கட் போட்டாலும் சரி, நம்ம ஓரளவுக்கு இந்த பேக் எடுத்ததுக்கப்புறம் அடுத்து ஃப்ரண்ட் தான் எடுப்போம். அப்படி இல்லைன்னா ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட் எடுப்பாங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட் கட் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த கேப்பில் வச்சு எடுப்பாங்க நிறைய பேர். இந்த செல்வேஜ் இருக்குல்ல, இந்த இடத்துல வச்சு எடுப்பாங்க. பட்டி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். இது எல்லா அளவுகளுக்கும் இதே மாதிரி தான் போடணுன்ற அவசியமே கிடையாது. நமக்கு துணி அளவுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட ப்ளவுஸோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து மாற்றி தான் போட வேண்டியது இருக்கும். நார்மலாக கட் பண்ணுறது பேக் இந்த சைட் போடுவோம், ஃப்ரண்ட் இந்த இடத்துல போடுவோம், பட்டி இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்படியே பேக் போட்டிருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் எடுப்போம், இந்த இடத்துல எடுப்போம். இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த ப்ளவுஸ் லென்த் வந்து கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் இந்த இடத்துலலாம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. அப்போ எனக்கு வந்து இந்த அளவு துணி வந்து தேவைப்படலை. ஸ்லீவோட லென்த்தும் நார்மலாக ஒரு ஏழு இன்ச்சு ஹைட்டுக்கு தான் இருக்குது, ஏழு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. அதனால எனக்கு வந்து சரியாக வருது. இப்போ இதே அளவுக்கு வந்து ஒரு பத்து இன்ச்சுக்கு ஸ்லீவ் வேணும் அப்படின்னா, இல்லை எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சுக்கு ஸ்லீவ் வேணும்னா நமக்கு ஸ்லீவே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த உயரம் வரைக்கும் வந்துடும். இப்போ ஸ்லீவோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சிலருக்கு கரெக்டாக வரும், சிலருக்கு கரெக்டாக வராது. அது அவங்களோட இந்த ஸ்லீவோட ஆம் ரவுண்டை பொறுத்து. அவங்களுக்கு அகலமாக இருந்தது அப்படின்னா இந்த துணிக்குள்ளே பத்தாது, நமக்கு வந்து சைடில் ஜாயின் போட வேண்டியது இருக்கும். இப்போ இந்த எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணியிருக்க பேப்பர் வந்து இதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. சிலருக்கு வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த சைடில் போகும். அப்போ சைடில் வந்து நம்ம ஜாயின் போட வேண்டியிருக்கும். அது வந்து நீங்கள் ஒரே சைடு ஜாயின் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம உள்பக்கம் அடிப்பக்கம் வந்து போகிற மாதிரியும் போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து இந்த இடத்துல தான் எடுக்கணுமா அப்படின்றது கேட்டிங்கன்னா, நானே என்னோட நிறைய ஓல்டு வீடியோஸும் சொல்லியிருப்பேன். இந்த சைடில் லென்த்தில் எடுத்தாலும் சரிதான், அப்படி இல்லைன்னா இந்த சைடு கரை பகுதியில் இந்த சைடும் நான் வந்து எடுப்பேன். இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ளவுஸ் கிளாத்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சாரியில் வர ப்ளவுஸ் கிளாத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து இந்த செல்வேஜ் சைடு தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த சைடு தான் கையை எடுக்கிற மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம வந்து கிளாத்தை வந்து வேறு மாதிரி மடித்து போட்டு எடுப்போம். ப்ளவுஸ் கிளாத் வந்து சாரீ ப்ளவுஸில் எப்படி கட் பண்ணணும், எப்படி மடித்து போட்டு கட் பண்ணணுன்ற டீட்டெயில் வீடியோலாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். இது மாதிரி துணியோட அகலத்துலேயும் கட் பண்ணலாம், நீளத்துலேயும் கட் பண்ணலாம். ஸ்லீவ் வந்து நம்மளோட இஷ்டம் தான். நமக்கு டிசைன் எப்படி வேணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது பிளைன் ப்ளவுஸாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து இந்த ஆப்போசிட்டில் போட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இதே வந்து லைன்ஸ் லைன்ஸாக லைன் லைனாக வருது, இல்லை ஏதோ ஒரு பூ டிசைன் வருதுன்னா அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணணும். இப்போ லைன் வருது, அந்த லைன்ஸ் வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைப்பாக இருக்குது, அதுக்கான கண்டிப்பாக வந்து எனக்கு ஸ்லீவ்லையும் ஸ்ட்ரைட்டாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இதே லென்த்தில் தான் போட்டு எடுக்கணும். இந்த இடத்துல அகலத்தில் எடுத்திங்கன்னா துணியோட அந்த டிசைன் வந்து கையில் வந்து மாதிரி மாறிடும். அதனால ப்ளைன் ப்ளவுஸ் இருக்கிறப்ப நம்ம இந்த சைடு வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த சைடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி துணியோட நீளத்தில் தான் எடுப்பாங்க. இந்த சைடு வந்து தேவைப்பட்டால் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பீஸ் வந்து இந்த இடத்துல வந்துடும். ஸ்லீவ் இந்த சைடு வந்துச்சுன்னா ஃப்ரண்ட் பீஸ் இந்த சைடு வரும். அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு இந்த எக்ஸஸாக இருக்க கிளாத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கிராஸ் பீஸ் கட் பண்ணணும், ப்ளவுஸோட அந்த ஃப்ரண்ட் பட்டி பீஸ் கட் பண்ணணும், எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே வச்சு கட் பண்ணுவோம். நம்மளோட செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றது வந்து பேப்பரில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ளவுஸோட லென்த்தோட கீழே வந்து நம்ம எவ்வளோ தைக்கிறோம் அப்படின்றத எல்லாத்தையும் ஆட் பண்ணி தான் நம்ம வந்து துணி வந்து வாங்கணும். அந்த மாதிரி வாங்கினா தான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த பக்கமும் ஜாயிண்ட் அதிகமாக வராமல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாமல் நிறைய ஜாயின்ட்ஸ் போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி இப்போ நான் வந்து பேப்பர் பேட்டர்ன் போட்டு காமிச்ச மாதிரி நீங்கள் உங்களுக்கு துணியோட அளவு வந்து கரெக்டாக வருதா அப்படின்றத வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் அவங்களுக்கான அளவு அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அடுத்து ஸ்டிச் பண்ண வரப்போ அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டான அளவு கொண்டு வர சொல்லி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். சிலர் வந்து இப்போ வந்து இப்போ எண்பது பாயிண்ட் கிளாத் இருக்குது, இப்போ எண்பது பாயிண்ட் கிளாத் இருக்குன்னா எண்பது பாயிண்ட் கிளாத் இல்லாமல் எழுபது பாயிண்ட்ல கூட ஸ்டிச் பண்ணலாம். எப்படின்னா இந்த துணியோட அகலம் வந்து அதிகமாக இருக்கிறப்போ துணியோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீஸ் எல்லாத்துக்கும் இந்த நாப் எண்பத்தொம்போது சென்டிமீட்டரில் தான் இருக்கும். சாரீலேருந்து ப்ளவுஸ் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இதோட அகலம் வந்து அதிகமாக இருக்கும். சாரீ கிளாத்லேருந்து கட் பண்ணுற துணியோட அகலம் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் அதுக்கு வந்து நம்ம லைனிங் கிளாத் எடுக்கிறப்போ இதே அளவு தான் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால லைனிங் கிளாத் எடுக்கிறதுக்கு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேம் மெத்தட் தான். நீங்கள் ப்ளவுஸ் கிளாத்து சாரீ கிளாத்துன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம். உங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட் வச்சு எடுக்கணுமா இல்லை லென்த் மெஷர்மெண்ட் வச்சு எடுக்கணுமா அப்படின்றது எல்லாமே நம்ம பேப்பரில் வந்து அடுத்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இதில் வந்து இப்போ இதே மாதிரி ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு பஃப் ஸ்லீவ் வச்சு கேட்குறாங்க அப்படின்னாலும் பஃப் ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய சுருக்கமாக வச்சு தைப்போம். பஃப் ஸ்லீவுக்கு நமக்கு அகலத்தில் அதிகமான துணி தேவைப்படும். அதே மாதிரி ஸ்லீவ் வந்து ஒரு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு இல்லாமல் பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு அந்த மாதிரி எல்போ ஸ்லீவு இல்லை முட்டியோட ஒரு இன்ச்சு இறக்கமாக இருக்கிற மாதிரி ஸ்லீவ்லாம் கேட்குறாங்க அப்படின்னா ஸ்லீவோட லென்த் அதிகமாக அதிகமாக நமக்கு துணியோட அளவும் அதிகமாக தேவைப்படும். ஸ்லீவோட லென்த்லாம் அதிகமாக தைக்கும் போது நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி அகலத்தில் எடுக்க முடியாது, நீளத்தில் தான் எடுக்கணும். சைடில் வந்து ஆம்ஹோலோட அந்த ரவுண்ட் வந்து பத்தலை அப்படின்னா சைடில் வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் தான் போட வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ஸ்லீவோட உயரம் வந்து பத்து இன்ச்சு தேவை அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல அகலம் பத்தலை அப்படின்னா நீங்கள் சைடில் தான் ஜாயிண்ட் போட வேண்டியது இருக்கும். இந்த ஸ்லீவோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம ப்ளவுஸ் கிளாத்தோட அளவு வந்து தேவைப்படும். பஃப் ஸ்லீவ் வேணும் அப்படின்னா இந்த துணியோட அகலத்தில் அதிகமான துணி தேவைப்படும். அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் இதே அளவுக்கு இன்னொரு லென்த்துக்கு துணி வந்து தேவைப்படும். அப்போ ரெண்டு லென்த்துக்கு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்க தேவையான துணி அளவு எவ்வளோ அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பேப்பரில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உயரம் கண்டிப்பாக தேவைப்படும். ப்ளவுஸோட உயரம் நீங்கள் எவ்வளோ போடுறீங்கன்றதை வச்சு தான் நமக்கு ப்ளவுஸ் தைக்க தேவையான துணி அளவு வந்து மாறுபடும். நிறைய பேர் வந்து செஸ்ட் ரவுண்டை வச்சு எடுப்பாங்க, அதாவது மார்பு சுற்றளவு வச்சு எடுப்பாங்க. அது வந்து நமக்கு சில நேரம் கரெக்டாக வராது. ஏன்றது வந்து பார்த்திங்கன்னா கையோட உயரம், அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸோட உயரம், இதை பொறுத்து தான் நமக்கு வந்து துணியோட அளவு வந்து மாறுபடும். சுடிதாருக்குலாம் எப்படி லென்த்து சுடிதாருக்குலாம் வந்து லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறுபடுதோ அதே மாதிரி தான் ப்ளவுஸ்க்கும். ஏன்னா ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் நம்ம கிராஸ் பீஸு அந்த மாதிரி போட்டு எடுத்து தைக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப நாள் ஸ்டிச் பண்ணுறவங்க, நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான அளவுலேயே வந்து ஸ்டிச் பண்ணிடுவாங்க. பட் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் துணி வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதுவுமே நிறைய ஜாயிண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ணணும்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு துணி வந்து போதுமான அளவு இருக்கும், தாராளமாக இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணுறப்ப எந்த இடத்துலையும் ரொம்ப வந்து இடிச்சுக்க இடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் நான் வந்து எடுத்துக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. அதுக்கப்புறம் கையோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் எடுத்துக்கிறேன். இதில் வந்து செஸ்ட் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி இது மாறுமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிலர் வந்து அந்த மாதிரி போடுவாங்க. சிலர் வந்து கம்மியான செஸ்ட் ரவுண்ட் இருக்கிறவங்களே வந்து ஹைட் அதிகமாக கேட்பாங்க, ஹைட்டு நல்லா பெருசாக வச்சு போடுறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் இப்போ வந்து செஸ்ட் ரவுண்டை வச்சு கால்குலேட் பண்ணிங்கன்னா அது தப்பாக வரும். அப்போது லென்த் வச்சு தான் நீங்கள் வந்து எல்லாருக்குமே மெஷர் பண்ணணும். இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி கையோட உயரமும் அது மாதிரி தான். ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னா நமக்கு தேவையான ஒரு எண்பது பாயிண்ட்லேருந்து நூறு பாயிண்ட்டுக்குள்ளே ஒரு மீட்டருக்குள்ளே நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும். எண்பது பாயிண்ட்லேருந்து ஒரு மீட்டருக்குள்ளே கூட ஸ்டிச் பண்ண முடியும்.
அப் டு நாற்பது சைஸ் வரைக்கும். நான் ஏன் நாற்பது சைஸ் வரும் வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்றத வந்து அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே இது வந்து கையோட நீளம் வந்து எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு அந்த மாதிரி போகிறப்போ இப்போ கொஞ்சம் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு மேலே தான் கண்டிப்பாக ஸ்லீவோட உயரம் போடுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து எண்பது பாயிண்ட் கொண்டு வந்து கொடுத்துட்டு ப்ளவுஸோட நீளமும் அதிகமாக வேணும், கையோட உயரமும் அதிகமாக வேணும்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எண்பது பாயிண்ட் துணியில் வந்து பத்தாது. அவங்களோட ப்ளவுஸ் உயரத்தை பொறுத்து அது வந்து மாறுபடும். அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட உயரம் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ப்ளவுஸோட உயரம் வந்து எவ்வளவோ அதோட ரெண்டு இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏன்னா நம்ம ப்ளவுஸில் வந்து பேக் சைடு இப்போ ப்ளவுஸ் கிளாத் வந்து நம்ம எப்படி போடுவோம், இந்த மாதிரி கிளாத் வந்து டபுள் ஃபோல்டில் போட்டிருப்போம். இந்த இடத்துல வந்து பேக் பீஸ் எடுப்போம், இந்த இடத்துல ஃப்ரண்ட் எடுப்போம்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பட்டி பீஸ் எடுப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்லீவ் எடுக்கிறோம். இந்த இடத்துல ஸ்லீவ் இந்த இடத்துல ஸ்லீவ் எடுக்கிறோன்னே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தான் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து வரும். அப்போது இந்த பேக்கோட லென்த் எவ்வளவோ அது அதுக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட்டோட லென்த்துக்கு நமக்கு இந்த இடத்துல துணி தேவைப்படும். அதை வந்து கரெக்டாக மைண்டில் வச்சுக்கணும். இப்போ பேக்கோட லென்த் மட்டும் நீங்கள் மெஷர் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு இன்ச் அப்படின்றது வந்து தையலுக்கான அளவு. கீழே ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் வந்து எவ்வளோ மடிச்சு தைப்பீங்களோ அந்த அளவு, மேலே ஒரு அரை இன்ச் போயிடும். காமனாக ஒரு ரெண்டு இன்ச்சு எப்பயுமே இங்கே வச்சுக்கோங்க. பேக் பார்ட்டுக்கு ரெண்டு இன்ச்சு. இதோட ஃப்ரண்ட் பார்ட்டோட லென்த்தையும் நம்ம சேர்த்து வந்து மெஷர் பண்ணணும். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நமக்கு இந்த மாதிரி தான் ஷேப்பில் கட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ஃப்ரண்ட்டோட லென்த் எக்ஸாக்டாக எவ்வளோ அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து துணியோட அளவு வந்து எடுக்கக்கூடாது, சரியா? பேக்கோட லென்த் வந்து எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்றத வச்சு அதே அளவுக்கு ஃப்ரண்ட்டோட லென்த்தும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது நீங்கள் ஃப்ரண்ட்டு வந்து நேர் பீஸில் போட்டு கட் பண்ணாலும் சரி, இல்லை கிராஸ் பீஸில் போட்டு கட் பண்ணாலும் சரி, சேம் இதே மெத்தட் தான். உயரம் ப்ளஸ் ரெண்டு இன்ச், இது வந்து தையலுக்கான அளவு, சீம் அலவன்ஸ். அதுக்கப்புறம் இன்ட்டு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த ரெண்டுன்றது எதுக்குன்னா ஃப்ரண்ட்டுக்கு ஒரு பீஸ்க்கும் பேக்குக்கு ஒரு லென்த்தும், அதுக்காக. இப்போ நம்ம எடுத்துருக்கிற உயரம் வந்து பதினாலு, பதினாலு ப்ளஸ் ரெண்டு மல்டிப்ளை ரெண்டு, அப்போனா பதினாறு இன்ட்டு ரெண்டு, அப்போனா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வரும். முப்பத்தி ரெண்டு இன்ச்சோட இந்த ஸ்லீவுக்கான அளவு எவ்வளோ துணி தேவை அப்படின்றதையும் நம்ம மெஷர் பண்ணணும். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான். இப்போ ஆறு இன்ச்சு ஸ்லீவ்னா கூட கீழே வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் ஒன்றரை இன்ச், ஒரு இன்ச்சுக்கு மேலே மடிச்சு தப்போம், ஒன்னே கால் இன்ச் அந்த மாதிரி. மேலே வந்து நமக்கு தையலுக்கு ஒரு அரை இன்ச் போகும். இதுலேயும் காமனாக நீங்கள் தையலுக்கு வந்து ரெண்டு இன்ச் அப்படின்றத உயரத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ கை உயரம் வந்து எவ்வளோ இருக்கோ அதோட ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போனா ஆறு இன்ச்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச் அப்படின்னா எட்டு இன்ச்சு. ஏன்னா நம்ம துணியோட அகலத்தில் இந்த மாதிரி ஓப்பனில் போடுறதுனால நமக்கு நாலு லேயரில் துணி வந்துடும். ஒரு லென்த் எடுத்தாலே போதும். இங்கே வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ரெண்டு லென்த் எடுக்கிறதுனால தான் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறோம். கைக்கு அந்த மாதிரி தேவையில்லை. இப்போது ஃப்ரண்ட்டு பேக்குக்கு துணியான துணியோட அளவு வந்து எவ்வளோன்னு தெரிஞ்சிருச்சு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இது வந்து கைக்கு வந்து எட்டு இன்ச்சு. அப்போ இது ரெண்டையும் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கணும். முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு, அப்போ மொத்தமாக நாற்பது இன்ச்சு. இந்த நாற்பது இன்ச் அப்படின்றது தான் வந்து நமக்கு தேவையான துணியோட நீளம். இந்த நாற்பது இன்ச்சுன்றது வந்து நம்ம நாற்பது இன்ச்சுக்கு துணி வாங்க மாட்டோம், சென்டிமீட்டரில் தான் நம்ம வந்து வாங்குவோம் கடையில். இப்போது டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச் அப்படின்றது வந்து எங்கே வருதுன்னு பாருங்கள். இதில் மேலே இருக்கிறது இன்ச் மெஷர்மெண்ட், கீழே இருக்கிறது சென்டிமீட்டர். இந்த நாற்பது இன்ச் அப்படின்றது வந்து கரெக்டாக ஒரு மீட்டருக்கு நேராக வருது. இதுதான் வந்து உங்களுக்கு தேவையான துணியோட அளவு. இது நீங்கள் வந்து டிவைட் பண்ணினாலும் பார்த்துக்கலாம். ஒரு மீட்டருக்கு வந்து முப்பத்தி ஒம்பதே கால் இன்ச்சு, முப்பத்தி ஒம்பதே கால் இன்ச்சு தான் வந்து ஒரு மீட்டர் அப்படின்றது. நமக்கு தேவையான துணி அளவு வந்து நாற்பது இன்ச்சு. இந்த நாற்பது இன்ச்சுன்றது ஒரு மீட்டருக்கு ரொம்ப பக்கமாக ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அந்த ஃப்ரண்ட் பீஸ் நம்ம போடுறோம்ல, கொஞ்சம் அதை கொஞ்சம் மேலே ஏற்றி இந்த கேப்புக்குள்ளெல்லாம் உள்ளே வச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஒரு மீட்டர் துணியில் கட் பண்ண முடியும். நமக்கு துணியோட நீளம் வந்து அப்போ எவ்வளோ தேவை? ஒரு மீட்டர் தேவை. இந்த உயரத்தை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணி வர்ற ஆன்சரை வந்து நீங்கள் இந்த சென்டிமீட்டரில் எவ்வளோ அப்படின்றது தான் பார்க்கணும். இப்போ வந்து உங்களோட செஸ்ட் ரவுண்டு இதை விட கம்மியாக இருந்தால் எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த உயரம் பதினாலு இன்ச்சு போடுறவங்க வந்து அவங்களோட மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கலாம், முப்பத்தி ஆறு இன்ச்சு இருக்கலாம், இல்லை நாற்பது இன்ச்சு இருக்கலாம், நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு கூட இருக்கலாம். அந்த மாதிரி எந்த அளவு இருந்தாலுமே இந்த உயரம் தான் நமக்கு தேவை. கையோட நீளம் எவ்வளோ, உயரம் எவ்வளோ அப்படின்றது. இப்போ இதே உயரத்துக்கு பதினாலு இன்ச்சு உயரத்துக்கே ஆறு இன்ச்சு ஸ்லீவ் இல்லாமல் எட்டு இன்ச்சு ஸ்லீவ் போடுறாங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்லீவோட உயரம் வந்து மாறுபடும். எட்டுன்னு வர இடத்துல எட்டு ப்ளஸ் ரெண்டு இங்கே பத்து இன்ச்சாக மாறிடும். அப்போ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பத்து நாற்பத்தி ரெண்டு இன்ச் ஆகும். அப்போ ஸ்லீவோட உயரம் அதிகமாக இருக்கிறப்போ இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுனா நூற்றி ஏழு சென்டிமீட்டர். அப்போ நீங்கள் ரவுண்டாக எடுக்கும்போது நூற்றி பத்து சென்டிமீட்டர், ஒரு மீட்டரும் பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து உங்களுக்கு வந்து பீஸில் கிழிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்தாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா ப்ளவுஸோட லென்த்தும் பதினாலுன்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதோட ஸ்டிச்சிங்க்கு நம்ம சேர்த்துருக்கோம். இது மாதிரி கையோட உயரமும் எட்டு இன்ச்சுன்னு அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படின்றப்போ உங்களுக்கு கையோட உயரம் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு ப்ளவுஸோட நீளமும் அதிகமாக தேவைப்படும், ப்ளவுஸோட கிளாத்தும் அதிகமாக தேவைப்படும். இப்போ ப்ளவுஸ் கிளாத் வந்து எல்போ வரைக்கும் கேட்குறாங்க அப்படின்னா எல்போ லென்த்துன்றப்போ உங்களுக்கு திரும்ப இதில் கையோட உயரம் வந்து மாறுபடும். பத்து இன்ச்சுக்கு ஸ்லீவ் கேட்குறாங்கன்னா பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு இன்ச் ஆயிரும். அப்போது முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டுன்றப்போ உங்களுக்கு எவ்வளோ வரும்? நாலு நாற்பத்தி நாலு இன்ச் ஆயிரும். பன்னெண்டு நாலு நாற்பத்தி நாலு இன்ச் ஆகும். அப்போ ஒரு மீட்டரும் பன்னெண்டு பாயிண்ட் தேவைப்படும். அப்போ நீங்கள் வந்து ஒன்று பத்துலேயும் ஸ்டிச் பண்ணலாம், ஒன்று ஒரு ஒரு மீட்டர் இருபது பாயிண்ட்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். அது வந்து உங்களோட ஸ்டிச்சிங் நாலேஜை பொறுத்து. நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒன்று பத்துலேயே உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ ஒன்று பன்னெண்டுன்றது வந்து நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்கிறது ஒன்று பத்து தான். ஒன்று பத்துலேயே நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்று பதினஞ்சு அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க கிளாத்து. நீங்கள் ஒன்று இருபது எடுத்துகிட்டு வர சொல்லிக்கலாம். ஒரு மீட்டர் இருபது பாயிண்ட் வந்து எடுத்துக்க சொல்லிக்கலாம்.
ப்ளவுஸோட நீளத்தை கை உயரத்தை பொறுத்தும் ப்ளவுஸோட உயரத்தை பொறுத்தும் நீங்கள் நம்ம எப்படி வந்து கிளாத் எடுக்கணும்னு பார்த்தாச்சு. இப்போது இந்த நமக்கு கொடுத்துருக்குற நமக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கிளாத் வாங்குவோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா அதோட அகலம் வந்து மேக்ஸிமம் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது மாதிரி இந்த இடத்துல பதினேழு இன்ச் வரைக்கும் இருக்கும். பதினேழு இன்ச், அதாவது எண்பத்தொம்போது சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்கல்ல நமக்கு பிட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பதினேழு இன்ச்சுன்றது யார் யாருக்கெல்லாம் பத்தும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். எந்த செஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் பத்தும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தான் நான் இங்கே மார்பு சுற்றளவுன்னு எழுதி வச்சிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாற்பது இன்ச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாற்பது இன்ச்சு இருக்குது அப்படின்னா நாற்பது இன்ச்சை நீங்கள் வந்து நான் இதே மாதிரி மார்பு சுற்றளவு வச்சு நம்ம கே கால்குலேட் பண்ணணும். இது வந்து நான் ஜென்ரலாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இது வந்து நம்ம எல்லா தடவையும் கால்குலேட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உயரம், ப்ளவுஸோட உயரம், கை உயரம் மட்டும் வச்சு நீங்கள் இந்த அளவு மட்டும் கால்குலேட் பண்ணினாலே நமக்கு ப்ளவுஸோட தேவையான அளவு வந்து தெரிஞ்சிடும். இப்போ நாற்பது இன்ச்சுக்குன்னா ஒரு மீட்டர் கிளாத்து அப்படின்றது இந்த கை அளவுக்கு ஒரு மீட்டர் கிளாத்து. இப்போ இதே இது வந்து துணியோட அகலம் வந்து எப்படின்றது பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச் வரைக்கும் இந்த பதினேழு இன்ச் துணியிலே சரியாக வந்துடும். அதாவது ஏன் மார்பு சுற்றளவு நாற்பது இன்ச் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ப்ளவுஸ் கிளாத் போடுறப்போ நாலாக டிவைட் பண்ணி தான் கட் பண்ணுவோம். நாற்பது டிவைடட் பை நாலு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கோங்க சைடில் இந்த இடத்துல, சரியா? அப்போ பன்னெண்டு இன்ச்சு. இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த பட்டி பீஸ் எடுப்போம். அப்போ இதுக்கு ஒரு ஒரு அஞ்சு இன்ச் வந்து மினிமம் எல்லாருக்குமே தேவைப்படும். அது வந்து தையலுக்கு எல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா தான் நான் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து அஞ்சு இன்ச்சுலேருந்து அஞ்சே காலுக்குள்ளே வந்து நமக்கு இந்த பட்டியோட உயரம் வந்து முடிஞ்சிடும். பன்னெண்டு ப்ளஸ் அஞ்சு பதினேழு இன்ச்சு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த துணியோட அகலத்துக்கு கரெக்டாக இருக்கும், சரியா? அப்போ நாற்பது இன்ச்சு வந்து செஸ்ட் ரவுண்ட் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த துணி வந்து இந்த இடத்துல எடுக்க முடியும். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுலாம் போகுதுன்னா நம்ம பேக் பார்ட்டு இதே இடத்துல தான் எடுப்போம். ஆனால் இந்த பட்டி பீஸுக்கான துணி இந்த இடத்துல எடுக்க முடியாது. அப்போது இதை நம்ம வேறு இடத்துல தான் போடணும். ஒன்று இந்த இடத்துல போடணும், அப்படி இல்லைன்னா துணியை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்து வேறு எந்த இடத்துல கேப் கிடைக்குதோ இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து கொஞ்சம் நகட்டி போட்டு எடுத்துகிட்டு இந்த இடத்துல எடுக்கலாம். அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். அப்போது இந்த செஸ்ட் ரவுண்ட் வந்து நாற்பது இன்ச் வரைக்கும் நம்மளால் இந்த இடத்துல இந்த பேக் பார்ட்டும் பெல்ட் பீஸும் சேர்த்து எடுத்துக்க முடியும். ப்ளவுஸோட அந்த மார்பு சுற்றளவு வந்து நாற்பது இன்ச்சுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பெல்ட் பீஸுக்கு தேவையான அந்த துணி அளவையும் இதில் சேர்த்துக்கணும். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து அஞ்சு இன்ச் இருக்குது, அந்த பெல்ட் பீஸோட உயரம் வந்து அஞ்சு இன்ச் இருக்குன்னா அந்த அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இதில் சேர்த்துக்கணும். அப்போ நாற்பது ப்ளஸ் அஞ்சு, அதாவது மார்பு சுற்றளவு நாற்பதுக்கு மேலே இருக்கு உங்களுக்கு. இப்போது நாற்பது இன்ச்சுக்கு வரைக்கும் இருபத்தெட்டுலேருந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, நாற்பது அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கை ப்ளவுஸோட உயரம் ப்ளஸ் கை உயரம் இதை மட்டும் கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து துணியோட அளவு எவ்வளோ அப்படின்றத வந்து பார்த்துக்கிட்டா போதும். நாற்பது இன்ச்சுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உயரம் ப்ளஸ் கை உயரம் ப்ளஸ் பெல்ட் உயரம், இதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவை வந்து சென்டிமீட்டரில் பார்த்துக்கோங்க டேப்பில். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். இப்போ இதுக்கப்புறம் ஸ்லீவோட டைப்பு, ஷார்ட் ஸ்லீவாக இருக்குது அப்படின்னா இதில் எடுத்துடலாம். எல்போ ஸ்லீவ்னா எல்போ ஸ்லீவோட உயரம் வந்து இந்த இடத்துல நம்ம கை உயரம் ஆட் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். எல்போ ஸ்லீவுக்கு வந்து அதுக்கேற்ற அளவுக்கு உயரம் வந்து தேவைப்படும். துணி வந்து நமக்கு கால்குலேட் பண்ணுறப்ப நமக்கு கிடச்சிரும். அடுத்து பஃப் ஸ்லீவ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? பஃப் ஸ்லீவ் வந்து உயரத்தில் மாறுபடாது. பஃப் ஸ்லீவ் வந்து அகலத்தில் தான் இருக்கும். ஏன்னா பஃப் ஸ்லீவுக்கு வந்து துணி வந்து இப்போ இந்த மாதிரி ஸ்லீவ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல தான் அகலத்தில் தான் நம்ம வந்து சுருக்கம் வைப்போம். இதுதான் வந்து அதிகமாக தேவைப்படும். வித்து வந்து அதிகமாக தேவைப்படும். அப்போ இதே மாதிரி இன்னொரு வித்து வந்து இன்னொரு இடத்துல இருக்கும். இப்போ ஒரு ஸ்லீவுக்கு வந்து இந்த ஃபுல் இதையும் எடுத்துடலாம், ஃபுல் துணியும் எடுத்துடலாம். இன்னொரு ஸ்லீவுக்கு வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்னொரு லென்த் வந்து தேவைப்படும். அப்போ அந்த இடத்துல பஃப் ஸ்லீவுக்கு கால்குலேட் பண்ணுறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல நம்ம கை உயரம் கால்குலேட் பண்ணலாம். இதில் இன்ட்டு ரெண்டு போட்டுக்கணும். நம்ம கை உயரம் எப்படி இது ப்ளவுஸோட உயரத்தில் எப்படி ரெண்டால் மல்டிப்ளை பண்ணமோ அதே மாதிரி பஃப் ஸ்லீவ் கால்குலேட் பண்ணுறப்ப மட்டும் நீங்கள் வந்து கையோட உயரத்தை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. வர்ற ஆன்சர் எட்டு இருக்குல்ல, எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு இன்ச்சு. அப்போது இதே ப்ளவுஸ்லேருந்து பதினாலு இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு பஃப் ஸ்லீவ் வச்சு வச்சு நல்லா ஃபுல் பஃபாக நல்லா நிறைய பஃப் இருக்கிற மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா இந்த பதினாறு இன்ச்சுன்றதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பதினாறு நாற்பத்தெட்டு இன்ச்சு. நாற்பத்தெட்டு இன்ச்சு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் இருபது பாயிண்ட்டு. இதுக்கு வந்து நியரஸ்ட்டாக இருக்கிற ரவுண்ட் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னா நீங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு வந்து கடையில் வாங்க முடியாது, நூற்றி இருபது சென்டிமீட்டர் வந்து வாங்கிக்கலாம். அப்போ நூற்றி இருபது சென்டிமீட்டர், ஒரு மீட்டரும் இருபது பாயிண்ட்டும். இதை வந்து மீட்டரில் சொல்லணும்னா ஒரு மீட்டர் இருபது பாயிண்ட். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு துணியோட அளவு எல்லாமே கால்குலேட் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து டீட்டெயிலாகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ளவுஸோட உயரம், கை உயரம், மார்பு சுற்றளவு வச்சு நம்மளோட ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். இதே மாதிரி இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.